இப்போ நம்ம வந்து திருப்பூர் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா
நாளைக்கு வந்து அஸ்வின் சார் வளகாப்பு, அதனால் இன்வைட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க.
அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் மண்டையில் வச்சு
வந்துட்டோம்.
இல்லை.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து திருப்பூர் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா
நாளைக்கு வந்து அஸ்வின் சார் வளகாப்பு, அதனால் இன்வைட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு நம்மளை வந்து கூப்பிட்ருக்காங்க.
அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, இது நாளைக்கு காலையில் 10:30க்கு உங்களுக்கு வளகாப்பு. அதனால் நாங்கள் இன்றைக்கி கிளம்பி வந்து மீனாவோட அவங்க அக்கா வீட்டுக்கு போயிடுவோம். நாளைக்கு காலையில் அங்கேருந்து கிளம்பி அப்படியே அங்கே போயிடுவோம்.
நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், யார் யாரெல்லாம் பார்க்குறோம், நம்மளோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:30 2:30.
3:30, 4:30, 5:30க்கெல்லாம் திருப்பூரில் இருப்போம் எனக்கு தெரிஞ்சு.
சரி போகலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். என்ன வேணும்? தாராபுரத்தில் வந்து ஒரு பேக்கரி கிட்ட நிப்பாட்டியிருக்கோம், டீ காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு. இது என்ன வடைங்க?
வண்டி அங்கே
என்னம்மா?
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
ஒண்ணுமில்லையா? ஒண்ணுமில்லையா? ஏச்சி அம்மா குடியா?
ஒன்றும் இருக்குல்ல.
அது
பாகு ஜி அப்பா
கொடுக்க மாட்டியா?
thank you.
அம்மாவுக்கு ஒண்ணு குடியா? ஏன் அப்பாவுக்கு மட்டும் கொடுக்குற? கொஞ்சம் குடியா? Thank you என் தங்க, thank you. இந்தடி சாப்பிட்றீ. தம்பிக்கு வந்து டீ வந்து அவன் குடிப்பான், அதனால டீ வாங்கி கொடுத்தோம். அப்புறம் கார் மாதிரி வேணும்னு கேட்டேன். கார் மாதிரி அதுக்குள்ளே இது இருக்குல்ல அது வேணும்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தோம். இப்போ திருப்பி பாப்கார்ன் வாங்க போயிருக்கேன். சாப்பிடு சாப்பிடு.
ஒரு
குழந்தைங்க பார்த்த உடனே அட்ராக்டிவாக இருக்கணுன்றதுக்காகவே அழகழகாக வச்சுருக்காங்க. நம்மளுக்கே வாங்கணும்னு தோணுது. அப்புறம் குழந்தைங்கள்லாம் எப்படி இருப்பாங்க. இப்போ பானிபூரி வந்து கொண்டாந்துட்டாங்க. நல்லா இருக்காங்க. ஆ
George, George, George. ஊட்டுப்பா. George, George.
ம் இவ எப்படி சாப்பிட்றேன்னு இப்போ பார்க்கணும். அதனால வாய் பத்தாதுடா.
கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சாது, கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சாது.
ஏன்பா என்ன பண்ணி இப்படி சாப்பிட்ற?
அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். வாங்க பானிபூரி சாப்பிடலாம்.
நான் இருக்குடுவேன்.
லாகா? ஆ.
ரோடு பாருங்க எப்படி வளைச்சு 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 போகுது. வேலைக்கு போலையா நீ?
வேலை தீபாவளி முடிஞ்சுதே.
தீபாவளி முடிஞ்சிருச்சுல,
தீபாவளி முடிஞ்சுன்னா ஒரு வாரம் கழிச்சுதே.
இப்ப நாளைக்கு லீவா?
ஏன்?
என்னடா பண்ற? எழுதுறியா?
வரையறா, நான் வரைஞ்சு கொடுத்தத.
சரி வேற அம்மா போயிடுறேன்.
எங்க?
அம்மா வீட்டுல இருக்கேன் வா. இப்போ நம்ம வந்து எங்க அக்கா வீட்டில் வந்து இருக்கோம். நைட்டுக்கு சாப்பாடு என்ன செஞ்சிருக்காள் அப்படின்னா, மண்சட்டியில் வச்ச சிக்கன் கிரேவி. கொண்டாங்கம்மா இட்லி போட அப்புறம். மண்சட்டியில் வச்ச சிக்கன் கிரேவி இட்லி சுட சுட. போயிட்ட கொண்டாங்க.
போதும்பா.
ஓகே. அப்புறம் சில்லி, நான் வந்து சில்லி ஸ்பெஷலிஸ்ட் ஆயிட்டேன். எங்க போனாலும் வீட்டில் யார் வீட்டுக்கு போனாலும் சில்லி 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா மாமா?
நல்லா இருக்கு மாமா.
வீடியோக்காக சொல்லக்கூடாது மாமா, இப்படி மிரட்டி கேட்டா.
பாப்பா நல்லா இருக்குடா.
ஏ எங்க வீட்டுக்காரர் தான் சொல்லுவார் நல்லா இருக்கு நல்லா இல்லை. ஏஜி அப்பாடா வாங்க, எந்திரிச்சு உட்காரு.
இங்க வா பாப்பா.
இந்த பையன் அந்த பிள்ளை கூட சேர மாட்டேங்கிறான். இந்த பையன் இந்த பையன் கூடயே தான் சேர்றான். அந்த பிள்ளை யோசித்து பேச மாட்டேங்குன்னு சொல்லிட்டு அழுகுது.
உமா கொடு, உமா கொடு.
சஸ்ஸு இவங்க ரெண்டு பேருமா தான் இருக்காங்க. அக்கா கூப்பிடுறாள், எந்திரிச்சு போ. அக்கா கூப்பிடுறா பாரு, எந்திரிச்சு போ.
ஹாய், வணக்கம்.
அங்க வந்து என்ன எது பார்க்கணும்?
நாங்க வந்து செல்லு பாக்குறோம்.
ஆமாங்க, செல்லு பார்க்குறோம்.
அக்கா கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, போ போய் உச்சா அடிச்சிட்டா ஓடு.
தம்பி ஏய்
உச்சால கொண்டு வரல.
ஜோயல சொல்றான்.
வாடா, ஆட்டுக்கொண்டு போய் விளையாடி
ஏய் இவன் தானே சொன்னியா?
இவன் என்ன சொல்றான், ஜோயல் என்ன சொல்றானோ அதைத்தான் கேக்குறேன் அந்த பையன்.
ஆகணும்.
பாத்தீங்களா?
முன்னாடி அவங்க கூட சேரவே மாட்டியாமா, ஒளிஞ்சுக்குவேன் ஓடி போய்.
ஆமா ஆமா, ஸ்டார்டிங்ல ஆமா. சாப்பிட்டுட்டு இருக்கோம், வாங்க சாப்பிடலாம். அங்க ஒரு ஆள் வேலை பார்த்துட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து அஸ்வின் சார் வளகாப்புக்கு வந்து கிளம்பியாச்சு. இதுதான் காஸ்டியூமு. அங்கே போயிட்டு என்னென்னலாம் ஃபன் நடக்குது அப்படின்ட்டு நாங்கள் இருக்கிற மட்டும் வீடியோ எடுக்கிறோம். வாங்க போகலாம்.
அது மண்டையில் வச்சு
வந்துட்டோம்.
இதுல இதானே.
இந்த இதுதான் மண்டபங்க.